ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார். ஐயா அவர்களை நிகழ்ச்சிக்கு உளமாற வரவேற்கிறோம். மாண்புமிகு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும்
I love Puducherry, I love. போ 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 போ. நாங்கள் நிற்கலாமா சார்? என்ன என்ன? ஆ, அப்புறம் நிற்கலாம்.
இல்லை, பண்ணலாம்.
முன்னாடி போட்டா.
வரோண்ணா.
ஓகேவா?
நிகழ்ச்சியை அணிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். பொற்கரங்களால் புனரமைக்கப்பட்ட தாவரவியல் பூங்கா இனிதே துவக்கம் தந்தது. விழாவின் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஐயா அவர்களும், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் ஐயா அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் இணைந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர்கள் பார்வையிட்டு
அவர் கிட்ட போயிடலாம், கிட்ட போயிடலாம்.
செல்பி பாயிண்ட் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள்.
செம்மையே செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாறு வீழாது.
விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து தம்முடைய இனிய நல்வரவினையும் மகிழ்ச்சியினையும் வெளிப்படுத்துகிறார். தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள் இப்பொழுது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். மரியாதைக்குரிய அரசு செயலர் அவர்கள் தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் பூங்கா ரொம்ப அழகழகான பல்வேறு உள்கட்டுமான பணிகள், நீரூற்று பணிகள், நீர் நிர்வாக திறன் குழாய்கள், புதிய உல்லாச ரயில், முதியோர் மற்றும் இயலாதவர்கள் தாவர பூங்காவினை பார்க்க 4 பேட்டரி அவர்கள் தமது பொற்கரங்களால் இனிது துவக்கி வைக்கின்றார். விழாவில் பெருமை சேர்க்கும் எங்களுடைய மேலான சிறப்பு விருந்தினர்கள் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஐயா அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இணைந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு 2 ஆண்டு காலமாக நடைபெற்ற மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் இன்றைய தினம் இந்த நிகழ்வில் மற்றும் ஒரு இணைப்பாக விவசாயிகளுக்கான மானிய தொகை விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் மாண்புமிகு முதலமைச்சர்.